திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் அன்பு செய்வாரை அறிவன் சிவன் அப்படிங்கிற தலைப்பில் பாடல். ஈசன் அறியும் ராப்பகலும் தன்னை பாசத்துள் வைத்து பரிவு செய்வார்களை. சாமிக்கு தெரியும், இரவு பகல் அந்த எந்த நேரமும் தன்னை அன்பால் வழிபடக்கூடியவங்க யார், சும்மா போலியாக நடிக்கிறவங்க யார் அப்படிங்கிறத கடவுளுக்கு தெரியும். தேசுற்று அறிந்து செயலற்று இருந்திட ஈசன் வந்து எம் இடை ஈட்டி நின்றானே. தேசு அப்படிங்கிறது சிவ ஞானம். அந்த அப்படி அன்பு செய்யக்கூடியவங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்து அவங்க எப்படி இருப்பாங்களாம், இறைவனோட ஒன்றி அவங்களுக்கு இந்த வெளி உலக இதே இல்லாமல் அவங்க சாமியே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு உலகப்பற்று இல்லாமல் இறை சிவப்பற்றுலேயே இருக்கக்கூடியவங்களுக்கு சாமி அவங்க கூடவே வந்து அவங்களோடையே இருக்கான் அப்படிங்கிறது, மூலர் என்னோடையே இருந்து என்னையே அணைச்சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு. அன்பு செய்கிறதுனாலையும் அதனுடைய பயனையும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. பாடல்: ஈசன் அறியும் ராப்பகலும் தன்னை பாசத்துள் வைத்து பரிவு செய்வார்களை தேசுற்று அறிந்து செயல அற்று இருந்திட ஈசன் வந்து எம் இடை ஈட்டி நின்றானே அப்படின்னு திருமுறள் சொல்கிறாரு. நம்மளுக்கு திருமுறையிலையும் சொல்லியிருப்பாங்க, துஞ்சலும் துஞ்சலிலா பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும்ங்கிறாங்க. அப்படி இரவு பகலும் இறைவனை வழிபடணும், நெஞ்சமெல்லாம் நஞ்சு போகிற அளவுக்கு அப்படி இறை சிந்தனையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த பாடல்: விட்டு பிடிப்பது என் மேதகு ஜோதியை தொட்டு தொடர்வன் தொலையா பெருமையை எட்டும் என் ஆருயிராய் நின்ற ஈசனை மட்டு கலப்பது மஞ்சனமாமே. அந்த ஜோதி மேலான பெருஞ்சோதி, அதான் பரஞ்சோதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமானை விட்டு விட்டு பிடிக்கிறது என்ன, விட்டு விட்டு ஏன் அதான் நினைப்பு மறப்புமா இல்லாமல் எப்படி தைலத்தாரகம் மாதிரி இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணுமா. அதாவது சுந்தரமூர்த்தி சொல்லுவார், நான் சொல்ல மறந்தால் கூட என் நாக்கு உன்னோட நாமத்தை சொல்லணும். அது மாதிரி எந்த நேரமும் அந்த இறை சிந்தனையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தொட்டு தொடர்வன் தொலையா பெருமையை அந்த இறைவன் அப்படி தன்னோட எப்படி இறைவனோட அப்படி ஒன்றி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த இறை வழிபாடு எப்படி இருக்குமா, அதுவே அவனுக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் ஆராதனையாக இருக்குமா. அவனை அன்பால் அப்படி மனசில் நினச்சி இருக்கக்கூடியவங்களுக்கு இறைவனை கூடவே கலந்து இருப்பான் அப்படின்னு சொல்லப்படுது.
நம்ம திருமுறையிலையும் அப்பர் பெருமான் காமிப்பார், காயமே கோயிலாக கடிமணம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மணமணி லிங்கமாக நேயமே நெய்யும் பாலை, அதாவது அன்பால் வழிபாடு, நேயமே நெய்யும் பாலாய் நிறைய நீராமையாடி பூசனை ஈசனாருக்கு போற்றுவி காட்டினவர். அப்படி நம்ம மனசால் செய்யக்கூடிய ஆராதனை தான் அவருக்கு நெய்யும் பாலும் தேனுமா இருக்குது, அந்த வழிபாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையே நம்ம சாத்திர நூல்லையும் சொல்லியிருக்கு. அப்படி அன்பால் இறைவனை ஏகனாகி அரண்பணி நின்றிட அவங்களுடைய குற்றமெல்லாம் இறைவனை மறைச்சிருவாராம், மறந்துடுவாராம். அவங்க பாதகமே செய்திடணும் அதை பணியாக்கிடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணப்ப நாயனார் வரலாறுல பார்க்கலாம். அவர் வாயில் தண்ணி மோந்து கொண்டாந்து அபிஷேகம் பண்ணுறாரு, தான் தலையில் வச்சுருந்த பூவை சாமிக்கு வைக்கிறாரு, செருப்பு காலால் அங்கே இருக்க பூவெல்லாம் வச்சுருந்த பூவெல்லாம் தட்டி விடுவார். அப்படி அவங்க என்ன செஞ்சாலும் அதை அன்பால் செய்கிறதுனால இறைவன் அதை தப்பாக எடுத்துக்க மாட்டார் அப்படின்னு கண்ணப்ப நாயனார் இருக்கார், நம்ம சண்டீஸ்வர பெருமானும் இருக்கார். இப்படி அன்பால் வழிபடக்கூடியவங்களுக்கு இறைவன் தன்னையே கொடுப்பான் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு திருச்சிற்றம்பலம். இந்த பாடல்களில் அன்பு செய்கிறவங்களுக்கு இறைவன் அருள் புரிவான். அப்படி அன்பு செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் மீண்டும் பிறவி துன்பத்தை கொடுக்குறான் அப்படின்னு நம்ம உண்மையான அன்பு செய்யக்கூடியவங்களுக்கு காசு பணம் இதெல்லாம் தேவையில்லை, அன்பு மட்டுமே போதும். அப்படி அன்புஆல் வழிபடக்கூடியது நீ உள்ளத்தால் வழிபடுறதே அந்த அவனுக்கு திருமஞ்சனம் அப்படின்னு இந்த பாடலில் எளிமையான வழிபாடு, அன்பால் வழிபடணும் அப்படிங்கிறத சொல்கிறார் திருச்சிற்றம்பலம்.